என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? பிள்ளையெல்லாம் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி விட்டீங்களா? நான் அனுப்பி விட்டேன். அனுப்பி விட்டு இப்போ தான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு உடம்பு ஒரே சரியில்லைங்க. ஒரே தான் காலையில் காலையில் குளிக்கிறது உடம்புக்கு முடியலை. நேற்றும் காலையில் குளித்தேன், தொண்டை பேசவே முடியலை. அன்னம் தண்ணி ஆகாரம் ஒன்றும் இறங்கலை பார்த்துக்கோங்க. அப்படியே தானே தூங்கியே கிடந்துட்டு அப்புறம் நல்ல நாள் வேறு நாள், நேற்று தைப்பூசம். சரி என்னத்தையாவது முடி சாமியை கும்பிடுவோம்ல, படுத்தே கிடந்தாலும் சீதேவி இது மூதேவி அடையும் அப்படின்ட்டு கலார்னு எந்திரிச்சு இப்போ மாத்திரையை ஊசியை போட்டு மாத்திரையை முழுங்கிட்டு எந்திரிச்சேன். இப்போ கொஞ்சம் தொண்டை பரவாயில்ல. என் மகன் அழகு வட்ட பீரோங்க, அதில் பூரா நண்டு கெச்ச வச்சே எழுதி கோலம் பண்ணி வச்சுருக்கு. வீடு பூரா எழுதும், விடலைன்னு பீரோ பூரா எழுதுது. இந்த பீரோ எழுதிருச்சு, இந்த பீரோ எழுதி முடிச்சிருச்சு. எழுதுறதுக்கு இடமில்லைன்னு இது செவத்தில் வட்டம் போட ஆரம்பிச்சிருச்சு. அப்படி இருக்குது. என்னென்ன சமைச்சிங்க? நேற்று சாம்பார் சாம்பாராக வைக்கிறது சளிச்சு புளிச்சு போயிடுது. ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாளைக்கு கறி எடுக்கிற அன்னைக்கு தைப்பூசம் இது அமாவாசை வந்துக்கிட்டு இருக்கேன் என்ன இருந்தார். அதுக்கு என்ன செய்கிறது, வர்ற நல்லதே வர்றோம் அப்படின்ட்டு நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்படியே இருக்குது. ஆத்தா கருது இருக்கிறதுக்கு ஊருக்கு போயிருக்கு. கருதுக்கு கொஞ்சம் இப்போ இதாகுதான், இப்போ முத்து தான், தண்ணி இல்லைன்னே தண்ணி அடிச்சிட்டு வந்துடுத்தேன்னு போயிருக்கு. வாய்க்காவை திறந்து அடைக்கணும்ல, சின்னம்மா இங்கே இருக்குது, அது கைப்பிள்ளைய வச்சுக்கிட்டு பார்க்க முடியாது. அதுக்காக ஆத்தா போயிருக்கு. நான் நேற்று நானும் பிள்ளைய எல்லாருமே போய் தெப்பத்திருவிழா போய் பார்த்துட்டு அப்படியே அசந்து போச்சு. அப்படியே வந்து தூங்கிட்டேன் பார்த்துக்கோங்க. அப்படி இருக்குது நிலவரம். நீங்கள்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? பிள்ளை குட்டியெல்லாம் பள்ளிக்கூடத்துகளுக்கு அனுப்பிட்டீங்களா? ஏதோங்க இதில் பேசுகிறது வந்து என்னமோ நினைக்கிறாங்க, லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்களாக்குன்ட்டு. அப்படிலாம் இல்லைங்க. ஏதோ 10-5 வருமுங்க, அவ்வளவுதான். ரொம்ப சம்பாதிக்கிறது வந்து அதிகமாக வியூஸ் போது வருங்க, அவங்க தான் நிறைய சம்பாதிப்பாங்க. ஒரு 500K 600K M கணக்கில் போது வருங்க. அவங்களுக்கெல்லாம் லட்சக்கணக்கில் சம்பளம் வாங்கலாம், வாங்குவாங்க, தாராளமாக வாங்குவாங்க. நம்மெல்லாம் வந்து ஒரு சின்ன, அதாவது ஒரு பெரிய கடலில் ஒரு சின்னோடு திருக்கோணம் ஒரு பொட்டு புள்ளி தான். அந்த புள்ளி தான் நம்ம. நம்ம வந்து அம்புட்டுலாம் வாங்க மாட்டோமுங்க. அம்புட்டுலாம் வாங்கினோம்னாத்தே நடவடிக்கையெல்லாம் மாறி போயிரும்ல, பார்த்துருவீங்க, அது உங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அப்படிலாம் கிடையாது. ஏதோ 5 10 கிடைக்கும், ஏதோ ஒரு வீட்டு செலவுக்கு, அவ்வளவுதான். இதில் லட்சக்கணக்கெல்லாம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறது முட்டாத்தனம். ஆமாம், சொந்தக்காரங்க தான் அப்படி நினைக்கிறாங்க. பணத்தை எண்ணி ஒரு வீடியோ போட்டேன். நான் என்ன நினச்சேன், சும்மா பேசிக்கிட்டு இருந்தாக்கும் வந்து கிராமத்துகளில் இருக்கிற பெரிய ஐயா மறு ஆத்தா மருவுகள்லாம் வந்து திட்டுறாங்க. அடியாடா என்ன உலகத்துக்கு இல்லாதது, நம்ம வீட்டுகளில் யாருமே அப்படி போய் இது பண்ண மாட்டாங்க. அதை போய் வியாபாரம் பார்க்க போகிறோன்னு போய் பார்த்தா சரி அவ அந்த சொந்த தொழில் பண்ணிட்டு போகிறான்னு இருந்தோம். இப்போ இதில் பேசிக்கிட்டு திட்டுற என்ன அப்படின்னே கேட்பாங்க ஆத்தா மார்கள்லாம். ஊருக்கு போனால் வைவாங்க.
அவங்களுக்கு தெரிஞ்சுக்கிறட்டும் அப்படின்றதுக்காக பணம் சம்பாதிக்கிறது இந்த காலத்தில் ரொம்ப கஷ்டம், அது பாட்டுக்கு வீட்டில் பேசி என்னத்தையும் சம்பாரிச்சிட்டு போகுதுன்னு நினப்பாங்கன்னு நான் அதை போட்டேன். அதை பார்த்துட்டு அம்புட்டு பேர் லட்சக்கணக்கில் சம்பாதனை இம்புட்டு என்னது இம்புட்டு என்னது லட்சக்கணக்கில் சம்பாதிக்குது அப்படின்னு கேட்டாங்களாம். கேட்குற கேள்வியில இதே பெரிய காமெடியான கேள்வி. அப்படிலாம் சம்பாதிக்க முடியுமா? இப்படிலாம் சம்பாரிச்சா உலகம் என்ன ஆகுறது? அது நிறைய வியூவர்ஸ் போனால் 1 M 2 M அப்படி போகிறவங்களுக்கு பூரா வரும். அவங்கெல்லாம் வந்து லட்சம் சம்பாதிக்கலாம், சொல்ல முடியாது. நம்மளுக்கு இல்லை, நம்மளுக்கு வரலை, அதுதான் உண்மை. ஆமாம், நம்புங்க. சும்மா புரளியை கிளப்பாதியே. புரளியிலும் புரளி, வீண் புரளி, வெட்டி புரளி, வெட்டி புரளியை கிளப்பி வீணாக வாயை மென்றுக்கிட்டு கிடக்காதியே. எதுக்கு? உடம்பு குடும்பத்தோட உடம்புக்கு முடியலை, உடம்புக்கு முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எனக்கு மட்டும்தான் முடியலைன்னா எங்கள் வீட்டுக்காருக்கும் முடியலை. 2 நாளாக லீவு போட்டு வீட்டில் தான் இருந்தார். இப்போ இன்னைக்கு தான் வேலைக்கு போயிருக்காரு. நேற்று ஊசியை போட்டு மாத்திரையை போட்டு. பிள்ளைகளுக்கும் முடியலை பார்த்துக்கோங்க. அதனால் அப்படி இருக்குது நாட்டில். என்னத்தை சொல்கிறது, எதையும் காட்ட மாட்டாங்க, ஒழிச்சுக்கிட்டே வாழுவாங்க. நானும் இங்கே இருக்கையிலும் சரி, நார்மலாக நம்ம குடும்பத்தில் இருக்கையிலுமே ஒரு பொருளோ ஒரு சேலையோ எடுத்தால் நாத்தனாட்ட காட்டுறது, மச்சான் பொண்டாட்டிட்ட காட்டுறது, அப்படி அம்புட்டு பேரையும் காட்டிக்கிட்டு நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு திரிவேன். இப்போ என்ன உலக அறிய கேட்டுக்கிட்டு திரிறேன். நல்லா இருக்கா சேலை நல்லா இருக்கா சட்டை நல்லா இருக்கா சங்கிலி நல்லா இருக்கான்னு கேட்டுக்கிட்டு திரிறேன். என்னண்டா வாங்க என்ன, கடவுள் தான் நம்மளுக்கு வழி விடணும். நம்ம எப்படி வஞ்சகம் இல்லாமல் எல்லா மனுஷட்டையும் நல்லா இருக்கா என்ன செய்யுது ஏது செய்யுதுன்னு கேட்குறோமோ அதுக்கு ஏற்றாப்புல கடவுள் தாங்க வழி விடணும். என்ன நான் சொல்கிறது, ஒரு டாப்பிக்கும் இல்லை இன்றைக்கி பேசுகிறதுக்கு, தொண்டை வலியாக இருக்குது. என்ன ஏதாச்சும் டாபிக் எடுத்து பேசணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, அப்படி பேசுவோம் எதையாச்சும். நீங்கள் என்னத்தை பேசுகிறது, ஒன்றும் பேசுகிறதுக்கு இல்லை. ஆமாம், சொந்தத்தை பேசுனாலும் சண்டைக்கு வராங்க. என்ன நடக்கிறதையும் சொல்ல முடியலை, நடக்கிற விஷயத்த ரொம்ப சொல்ல முடியலை. ஆமாம், இது சடங்குக்கு போயிருந்தேன். சடங்கு போயில இதை ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவாக போட்டிருக்கேன், போட்டுட்டேன். போட்டதையே திரும்ப சொன்னால் உங்களுக்கு சங்கடமாக இருக்குது. என்னத்துக்கு பேசுனதே பேசக்கூடாது. ஆமாம், நம்மளுக்கு மெல்ல ஒன்றும் இல்லைன்ட்டு பேசுனதையே மெண்டுக்கிட்டு இருந்தேன். அப்படி நல்லபடியாக லைக் பண்ணுங்கள். கொஞ்சம் நேரம் படுத்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சமோசா வேலையை பார்க்கணும். காய்ச்சல் கீச்செல்லாம் விட்டுருச்சு, தொண்டை வலி தான் இருக்குது. எப்படியாவது உருண்டு புரண்டு போய் வேலையை பார்ப்போம். ஒரு வாரமாக லீவு, காய்ச்சல் அடிக்குதுன்ட்டு. புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்க, இன்னைக்கு திங்க 5 நாளாக ஆயிடுச்சு நான் கடை ஓட்டு. அதனால் உமரை முழுங்க முடியலங்க. உமரை முழுங்குனா வலிக்குதுண்டா சோறை முழுங்க முடியுமா? இட்லி இட்லி இப்படி லேச லேசாக வாய் சப்பை அடித்து கிடக்கு பார்த்துக்கோங்க. அப்படி ஆகிப்போச்சு. அதே ஊர் பல்லில் வச்சு பதறிட்டாங்க. ஊர் பல்லுன்னு உங்களை சொல்லலை ஆத்தாக்களா, சொந்தம் பந்தங்க, எங்கள் சொந்தம் பந்தங்க அப்படி பேசுகிறாங்களாம், அம்மாட்ட கேட்டாங்களாம். அதுக்கு சொல்கிறேன், நீங்கள் பாவம் பல்லில் வச்சீங்கன்னா நீங்கள் பொறாமப்பட்டீங்கன்னா எனக்கு லைக் பண்ணுவீங்களா? உங்களை சொல்லல ஆத்தாக்களா, நீங்கள் தள்ளி இருக்கிற மக்கள் நல்ல மக்கா, நல்லபடியாக இருக்கட்டும். பானுமதி ஏக்காய் அழுகாதக்கோய், நீ அழுதா எங்களுக்கு அழுக வருதுக்கோய், அழுகாதக்கோயின்றிய. நம்ம சொந்தம் வந்த மாதிரி ஆகி போயிட்டியே. ஒருத்தவங்க பத்திரிக்கை தரேன் எங்கள் விசேஷத்துக்கு வாரீங்களான்னு கேட்டிருந்தீங்க, சிவகங்கையை ஊர் போட்டிருந்தீங்க. அப்படி ஒரு சொந்தமாயிட்டியே. அம்மா பத்திரிக்கை கொடுக்க கண்டிப்பாக நான் வருவேன், எந்த இடம் ஏதுன்னு தெரிஞ்சுன்னா வந்துடுவோம்ல, அதெல்லாம் வருவோம். என்ன மனுஷன் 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 அண்டி தான் வாழணும். என்ன பெரிய சொந்தம் கிடக்கு, சொந்தம் சொந்தம் பூரா சும்மா பேச்சுக்குத்தான் பகுமானத்துக்குத்தான் பேசுவோம். செஞ்சாத்தையும் சொந்தம் உண்டு, செய்யலைண்டா யாரும் அவ கிடக்கா ஒரு பொட்டு செய்ய மாட்டா, அவள் வந்துட்டா அப்படின்றோம். அந்த மாதிரி இல்லாமல் நல்ல உறவாக நினைக்கிறது எட்டி இருக்கிற நீங்கள் சொந்தக்காரவங்க தான். அதனால் நீங்கள் எதுவும் நினச்சிக்கிறாதீங்க. கண்ணு வெட்டேன்னு நான் உங்களை சொல்ல மாட்டேன். எதுவும் கண்ணு வெட்டுருவான்னு காட்டாமல் இருக்க மாட்டேன். நல்லபடியாக பார்த்துட்டு போட்டு மக்கா. நம்மளை மாதிரி அவங்களும் நல்லா மோட்டிவேஷனாக அந்த அக்கா பற்றிய வீடு கட்டியிருக்கு, நகை எடுத்திருக்கு, பிழைக்கவும் சிக்கனமாக பிழைக்கவும் அப்படி இருக்குது, நம்மளும் சிக்கனமாக பிழைக்கணும் அப்படின்ட்டு எல்லார் மனசுலையும் எண்ணத்தை உண்டாக்குறது நல்ல ஒரு விஷயம். அப்படி தான் நினச்சி பேசுவேன். ஆத்தே ஆத்தே இருமையில் பார்த்துக்கோங்க, நெஞ்ச கொண்டு வந்து வலிக்கும் அப்படி இருக்குது. 2 நாளாக ஆஸ்பத்திரி தான். நேற்று தான் தைப்பூசம்னு வீட்டுக்கு வந்தோம். வந்ததோட குளிச்சுட்டு மறுபடியும் அந்த குளியலை போட கிளம்பிடுறேன். குளிக்காமே இருக்கேன், குளியலை போட்டுடுறேன். சுடு தண்ணியை வச்சு குளிச்சா கொஞ்சம் கலார்னு இருக்கும். இல்லைன்னா வச்சுக்கோங்களேன் இன்னும் பீடை பிடிச்சாப்புல பிடிச்சி அமுக்கும் பார்த்துக்கோங்க. அதுக்கு தான் குளிச்சுடுறது. குளிச்ச கொஞ்ச நேரத்துக்கு நல்லா இருக்குது, அப்புறம் பிடிச்சா அப்படியே அமுக்கி போடுது பார்த்துக்கோங்க. அப்படி இருக்குது. சரி, இன்னும் கொஞ்சம் நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு 1 மணியை போல் எந்திரிச்சு சோறு குழம்புலாம் ஆக்கிட்டு அப்புறம் நம்ம அன்றாட வேலையில் சமோசா தேய்க்க அதை எடுத்துக்கிட்டு ஓடும், வேலையை பார்க்க இருப்போம். சளி மட்டும்தான் இருக்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஆத்தாவை கூட பிடிச்சிருவோம். ஆத்தா ஊருக்கு போயிடுச்சு, ஆத்தா நைட்டுக்கு வந்துடும் போச்சு. 2 நாள் ஆயிடுச்சு போச்சு, போயிடுச்சு. புதன்கிழமை வியாழக்கிழமை உனக்கு இன்றைக்கி வந்துடும். வந்துருச்சுன்னா அதுகிட்ட கடையை விட்டுவிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடுவோம். என்னங்க பொழப்பு போயிரும்ல. ஒரு நாள் லீவுன்னா என்ன லீவு என்ன லீவுன்னு கேட்பா ஆத்தே. சரிங்க, லைக் பண்ணுவீங்க மக்களே, நல்லா ஆத்தாமார்கள் லைக் பண்ணுங்க ஆத்தாக்களா. ஆத்தாடி என்னப்பா இப்படி வருது மனசு.